Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் மிதுன ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்கள், இந்த மாதம் முழுவதும் செலவு தாங்க. ஏன்னா பொதுவாக வந்து குரு பயிற்சி நமக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துருக்கிறார். ஒரு வருஷம் இருக்க போகிறார். பன்னெண்டில் குரு வந்தால் சுபகாரியம், சுப செலவு, சொத்து வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இந்த வேலையெல்லாம் மிதுன ராசிக்கு நடக்குங்க. நமக்கு கடன் வாங்கவும் வைக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆகையினால குரு இப்போ போதா குறைக்கு வைகாசி மாதம் பன்னெண்டில் சூரியன் வந்துட்டார். அப்போ பன்னெண்டில் சூரியன், பன்னெண்டில் குரு, கால் பாதத்தில் உபாதை, ஏதாவது சங்கடங்களை பண்ணும், அதிகமான பிரயாணத்தை கொடுக்கும், தேவையில்லாத பிரயாணத்தை இழுத்து விடும். செலவுக்கு தானுங்களே. சூரியனும் குருவும் சேர்ந்து இந்த மாதத்தில் என்னென்ன செலவு உண்டோ அவ்வளோ வேலையும் செய்யுங்க. மற்றபடி சுக்கிரன் வேற வந்து லாபத்தில் இருக்கிறார், நமக்கு யோகத்தை கொடுக்குறார். ராசி அதிபதியும் பன்னெண்டு கூடிய சுக்கிரனும் லாபத்தில் இருக்கிறாருங்க. ஆகையினால் உத்தியோகம், தொழில் இந்த வகையில் சிறு சிறு மாற்றம், சிறு உபாதை கொடுக்கும். மற்றபடி நமக்கு வந்து ஒம்போதில் சனி ஆட்சியாக இருக்கிறாரு, பத்தில் செவ்வாய் ராகு இருக்கிறாரு, பதினொன்றில் புதன் சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு தாங்க. இந்த மாதத்தில் செலவு தான் மிதுன ராசிக்கு அதிகமாக இருக்கும், கூடுதலாக இருக்குங்க. மற்றபடி ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் வரிசையாக கிரகம் இருக்குங்க, கிரக மாளிகை யோகங்க. ஆகையினால் கூடுதலான சுபகாரியத்தில் வெற்றி, சுப செலவுகள் இதெல்லாம் ஏற்பட அமைப்பு இருக்குங்க. குறிப்பாக பூர்வீகத்தால் புத்திர வகையால் சுப செலவுகள் உண்டுங்க. சொத்து, வீடு, வண்டி, வாகனமெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எல்லாம் வாங்கணும்ல. பன்னெண்டில் குரு இருக்கிறாரு, சு செலவுக்கு தானே குரு வந்திருக்கிறாரு, நல்ல செலவுகள் பண்ணுவார். அதாவது சுபகாரியம் சுப செலவு தான் பன்னெண்டுக்கு வரக்கூடிய குரு சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆகையினால் சொத்து, சோகம், வண்டி, வாகனம், புத்திர வகையில் இந்த மாதிரி சுபகாரியங்கள் நடக்கும். நமக்கும் திருமணம் நடத்தி வைப்பார். என்னடா பன்னெண்டில் பன்னெண்டில் குரு வந்தாலும் திருமணம் நடக்குங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடம் படுக்கை சுகம். அப்போ பன்னெண்டில் குரு வந்து சுபிட்சங்க. அது மாதிரி நமக்கு திருமணம் ஆன ஆகாதவங்களுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான கூடுதலான செலவுகள் நடக்கும். அடுத்தபடியாக பதினேழாம் தேதி டென்ஷன், கோபம். பதினெட்டு நாலு வரவு மகிழ்ச்சிங்க. பத்தொம்போது நாலு டென்ஷன். இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தொழில் உத்தியோகம் வகையில் சிறு சிறு சங்கடம், செலவுகள் கூடுதலுங்க. அடுத்தது இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு மகிழ்ச்சி வரவுங்க.
இருபத்தி ஆறு வெட்டி வேலை வீண் பிரயாணம் தவிர்க்கங்க, தவிர்த்துடுங்க பிரயாணத்தை. வேறு வழியில் போய் தான் ஆகணும். வெட்டி செலவு வெட்டி வேலைங்க. அடுத்தபடியாக இருபத்தேழு டென்ஷனுங்க. அதிகமாக கோவப்படாதீங்க. கோபம் வந்தால் எதுக்கு வருதுன்னா நம்மளுக்கு சங்கடத்துக்கு தான், நம்ம அனுபவிக்கணுமே. அதனால் கோபமே படக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இருபத்தெட்டு இருபத்தொம்போது சந்திராஷ்டமம். அன்றைக்கி மௌனமாக இருந்துக்கங்க, தெய்வ சிந்தனையோடு இருங்க. அதுலேயும் எதுவும் ஈடுபட்டுக்காதீங்க. ரொட்டீனாக வழக்கமாக நடக்கிற வேலையை பார்த்துக்கோங்க. புது முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க. முப்பது நாலு முப்பத்தி ஒன்று நாலு ஒன்றா ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு மகிழ்ச்சிங்க, வரவு தாங்க. மூணாந்தேதி மூணு அஞ்சு டென்ஷன், கோபம் கூடுதலாக இருக்கும். அடுத்தது நாலு அஞ்சு ஆறு அதிகமான செலவுகளை இழுத்து விடுங்க, வெட்டி செலவு செலவு நடக்கும். ஏழு எட்டு ஒம்பது அதிகமான டென்ஷன் நடக்குங்க, கோபம் வரும். கொஞ்சம் சிரமத்தை குறைச்சிக்கங்க, கோவப்படாதீங்க. அடுத்தபடியாக பாருங்கள், பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மகிழ்ச்சி வரவு தாங்க. பதினாலாம் தேதி தடங்கள் தாமதங்க. வணக்கம்.